ஆஹா கல்யாணம் இன்னைக்கு. எப்படியோ ஒரு வழியாக வந்து கௌதமா வந்து ஜெயிலுக்கு அனுப்பியாச்சு, சித்ரா தேவியும் வீட்டை விட்டு அனுப்பியாச்சு. இங்கே மகாவும் சூர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மகா சொல்கிறாங்க, அவங்கள வந்து வெளியே அனுப்புனது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா சொல்கிறாங்க, நீ எதுக்காக அவங்களுக்காக இப்படி வருத்தப்படுற? அவங்க இங்கே இருந்தால் நமக்கு தான் இன்னும் ஆபத்து. ஒன்று ஒரு நாளாவது அவங்க ஒரு மனுஷியாக மதிச்சிருக்காங்களா? அவங்களுக்காக நீ வருத்தப்படாத அப்படின்னு சமாதானம் சொல்கிறாங்க. இங்கே சித்ராதேவி வந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போது எதையோ நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து இடிக்க வருது. அவங்க வந்து ரொம்பவே திட்டுறாங்க. அப்படியே அங்கேருந்து சித்ராதேவி தன்னாலே புலம்பிகிட்டே நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே கௌதம் ஜெயிலில் இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கௌதம் எதுக்காகன்னு கேட்கும்போது, நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்குள்ள வேலை தானே பார்த்து வச்சுருக்கீங்க, அப்போ எப்படி வீட்டில் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கோடீஸ்வரி கேட்குறாங்க, கௌதமர் ஜெயிலில் வச்சுருக்கானே நீ வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எனக்கு எந்த வருத்தமும் இல்லைம்மா, அவனை பார்த்தீங்களா இந்த கடைசி வரைக்கும் திருந்தவே இல்லை, எப்போ பார்த்தாலும் யாரையாவது ஏமாற்றிட்டு பொழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் முழு காரணமே வந்து சித்ராதேவி தான், அவனை ஒரு கெட்டவனை வளர்த்து வச்சிருக்கான், எல்லா தண்டனையும் அவளுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதோட வந்து என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.